சென்னை எண்ணூரிலிருந்து ஐம்பத்திரண்டு டேங்கர்களில் கச்சா எண்ணெய் ஏற்றிக்கொண்டு இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் மைசூர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது திருவள்ளூர் ரயில் நிலையம் மேம்பாலம் கடக்கும் போது ரயில் டீசல் என்ஜின் தடம் புரண்டது. கச்சா எண்ணெய் டேங்கரில் உராய்வு ஏற்பட்டு தீப்பற்றி எரிந்தது. இதைத் தொடர்ந்து அடுத்தடுத்து ஏழு டேங்கர்களில் தீ மளமளவென பரவியது. இதில் ஒவ்வொரு டேங்கரில் உள்ள கச்சா எண்ணெய் ஏழாயிரம் லிட்டர் கொண்டதாகும். இதுகுறித்து தகவல் அறிந்த ஆட்சியர் மு. பிரதாப், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள், சென்னை மண்டல மேலாளர் Viswanath, railway I G Ramakrishnan, railway காவல் கண்காணிப்பாளர் ஈஸ்வரன், ரயில்வே காவல் துறை தலைவர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். அதைத் தொடர்ந்து விபத்து நடந்த ரயில் நிலைய இருப்பு பாதையோரம் இருளர், நரிக்குறவர் காலனியிலிருந்த ஐம்பது குடும்பத்தினர், முதியோர்களை நகராட்சி பள்ளியில் தங்க அனுப்பி வைத்தனர். பெரும்புகை கிளம்பியதால் முதியோர்கள் அப்பகுதியில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். இதையடுத்து அம்பத்தூர், கும்மிடிப்பூண்டி சிட்கோ மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து தீயணைப்பு வாகனங்கள் வரவழைத்து ரசாயனம் கலந்த நீரை பீய்ச்சியடித்தது தீயை அணைக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டன. இந்த விபத்தினால் ரயில்வே இருப்பு பாதை, சிக்னல் போர்டு, மின் இணைப்புகள் அனைத்தும் அறுந்து விழுந்தன. இதனால் சென்னை நோக்கி வந்த ரயில்களான திருப்பதி, வேலூர், திருப்பத்தூர், சேலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று கொண்டிருந்த ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன. இந்த நிலையில் நான்கு வழித்தடங்களில் மின் இணைப்புகள் அறுந்து விழுந்த காரணத்தால் இருபுறமும் ரயில் போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டன. இதனால் பயணிகள் மிகவும் அவதிக்குள்ளாகினர். இந்த நிலையில் காலையில் ஐந்து மணிக்கு தீ விபத்து நடந்த நிலையில், ஆறு மணிக்கு அதிகாரிகள் ஆலோசனையின் பேரில் விரைந்து செயல்பட்டு கச்சா எண்ணெய் டேங்கர் பெட்டிகள் கழற்றப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது.